வணக்கம் நண்பர்களே, Oru Anna Nanayam மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாணயம் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்காற்றிய முக்கிய ஆளுமைகளில் ஒருவரான பண்டிதர் மதன் மோகன் மாளவியா அவர்களது நூற்றி ஐம்பதாவது பிறந்த ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட நூற்றி ஐம்பது ரூபாய் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயம். மதன் மோகன் மாளவியா அவர்கள் டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத்தில் பிறந்தார். இளம் வயதிலேயே சமஸ்கிருத மொழியில் தேர்ச்சி பெற்றதோடு அல்லாமல் ஆங்கில கல்வியையும் பெற்றார். இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக நான்கு முறை பொறுப்பேற்றவர். இந்து மகா சபையையும் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தையும் நிறுவியவர். இவர் நவம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மரணமடைந்தார். இந்த நாணயங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டன. நூற்றி ஐம்பது ரூபாய் நாணயம் வெள்ளி கலந்த உலோகக் கலவையினாலும் ஐந்து ரூபாய் நாணயம் நிக்கல் பிராஸ் என்ற உலோகக் கலவையாலும் ஆனது. இந்த நாணயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.